வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் ஏற்பட்ட அமளி காரணமாக அவை நடவடிக்கைகள் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. தில்லி உயர்நீதிமன்ற நீதிபதியின் இல்லத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட ரொக்கப்பணம் குறித்து விவாதிக்க திரு ஜே பி நட்டா, திரு மல்லிகார்ஜூன் கார்கே ஆகியோருக்கு மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் அழைப்பு விடுத்துள்ளார். காசநோயை முற்றிலும் அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அனைத்து ஆரம்ப சுகாதார மையங்களிலும் புற்றுநோயை கண்டறிவதற்கான முழு பரிசோதனை விரைவில் தொடங்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். I P L cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் தில்லி அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் ஏற்பட்ட அமளி காரணமாக அவை நடவடிக்கைகள் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. மாநிலங்களவை இன்று காலை கூடியதும் கர்நாடக மாநில துணை முதலமைச்சர் திரு டி கே சிவக்குமார் கர்நாடகாவில் மேற்கொள்ளப்பட உள்ள பொதுத்துறை பணிகளுக்கான ஒப்பந்தங்கள் குறிப்பிட்ட சிறுபான்மையினருக்கு ஒதுக்கீடு செய்யும் வகையில் அரசியல் சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பிஜேபி உறுப்பினர்கள் அவையில் அமளியில் ஈடுபட்டனர். இத்தகைய கோரிக்கை அரசியல் சாசன சிற்பி டாக்டர் அம்பேத்கரின் இடஒதுக்கீட்டுக் கொள்கையின் மாண்பை குறைப்பதாக உள்ளது என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்தார். இதன் காரணமாக கர்நாடக துணை முதலமைச்சர் தமது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். இதே விவகாரம் குறித்து பேசிய அவை முன்னவர் திரு ஜே பி நட்டா, காங்கிரஸ் கட்சி அரசியல் சாசன சட்டத்தை குறைத்து மதிப்பிடுவதாக குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலளித்த எதிர்க்கட்சித் தலைவர் திரு மல்லிகார்ஜூன் கார்கே, எந்தவொரு நபரும் இடஒதுக்கீடு கொள்கையை முடிவுக்கு கொண்டுவர முடியாது என்று கூறினார். இதையடுத்து அவையில் ஏற்பட்ட கடும் அமளி காரணமாக அவை நடவடிக்கைகள் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்படுவதாக அவைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் அறிவித்தார். மக்களவை இன்று காலை கூடியதும் இதே விவகாரம் குறித்து பிஜேபி உறுப்பினர்கள் கோஷம் எழுப்பினர். சமாஜ்வாடி கட்சி உறுப்பினர்கள் உத்தரப்பிரதேசத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் குறித்து விவாதிக்கப்பட வேண்டும் என்று பதாகைகளை ஏந்தி அமளியில் ஈடுபட்டனர். அவை நடவடிக்கையின்போது இத்தகைய பதாகைகளுடன் கோஷம் எழுப்புவது கண்டனத்திற்கு உரியது என்று மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கூறினார். இதையடுத்து அவையில் எழுந்த அமளி காரணமாக மக்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. தில்லி உயர்நீதிமன்ற நீதிபதியின் இல்லத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட ரொக்கப்பணம் குறித்து விவாதிப்பதற்காக மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், அவை முன்னவர் திரு ஜே பி நட்டா, எதிர்க்கட்சித் தலைவர் திரு மல்லிகார்ஜூன் கார்கே ஆகியோருக்கு அழைப்பு விடுத்துள்ளார். மாநிலங்களவையில் காங்கிரஸ் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ஜெயராம் ரமேஷ் இந்த விவகாரம் தொடர்பாக கடந்த வாரம் கேள்வி எழுப்பியதைத் தொடர்ந்து திரு ஜெக்தீப் தன்கர் இந்த ஆலோசனைக் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார்.
உலக காசநோய் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. காசநோய் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி இந்த தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்நாளையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த தினத்தையொட்டி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா விடுத்துள்ள செய்தியில், காசநோயை முற்றிலும் அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக கூறியுள்ளார். இதற்கென நூறு நாள் பிரச்சார இயக்கம் நாடு முழுவதும் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். காசநோயிலிருந்து விடுபடும் வகையில் இந்நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஊட்டச்சத்து வழங்கும் வகையில் மாதந்தோறும் வழங்கப்பட்டு வரும் உதவித்தொகை ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டு வருவதை திரு ஜே பி நட்டா தமது சமூக வலைதள பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். காசநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வரும் அனைத்து சுகாதார பணியாளர்களுக்கும் அவர் பாராட்டு தெரிவித்துள்ளார். தமிழகத்திலும் காசநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பேசிய அம்மாவட்ட காசநோய் பிரிவு துணை இயக்குநர் திரு முத்துப்பாண்டியன், காசநோய் குணப்படுத்தக்கூடியது என்று தெரிவித்தார்.
காசநோய் என்பது முற்றிலும் குணப்படுத்தக்கூடிய நோய். காசநோயோட அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வாரத்துக்கு மேல இருமல், ரெண்டு வாரத்துக்கு மேல காய்ச்சல், அது இல்லாம சளியில ரத்தம் வர்றது, எடை குறைகிறது, அது மாதிரி சரியான சாப்பாடு சாப்பிட முடியாம நிலைமையில இருக்குது. இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அண்ட் மெடிக்கல் காலேஜில் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல வந்து அவங்க எல்லாருக்கும் சளி பரிசோதனை செஞ்சாலே இந்த டிபி நோயை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஈவன் வந்து சளியில வந்து கிருமி இல்லைன்னு சொல்லி வந்தா கூட நம்ம எக்ஸ்ரே எடுத்துட்டு மருத்துவரை நீங்க அணுகுனீங்கன்னா கண்டிப்பா காசநோய் இருக்கா இல்லையான்றதை உறுதியம் பண்ண முடியும். அப்படி காசநோய் இருக்கும் பட்சத்தில் ஆறு மாசம் தொடர் சிகிச்சை வந்து கவர்மெண்ட்ல இலவசமா கிடைக்குது. அந்த மாதிரி காசநோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் வந்து கவர்மெண்ட்ல இருந்து வழங்கிட்டு இருக்காங்க. அதனால காசநோயை கண்டு அஞ்ச வேண்டாம். காசநோயை வந்து ஒழிப்பதற்கு மக்கள் எல்லாருமே வந்து உறுதிமொழி எடுத்து காசநோய் வராம தடுக்கணும். நல்ல உணவு பழக்க முறையை செய்ய வேண்டும். குடிப்பழக்கம், சிகரெட் இதுல இருந்து அவாய்ட் பண்ணணும்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அரசு மருத்துவமனையில் நடைபெற்ற காசநோய் விழிப்புணர்வு பேரணியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவியர்கள் விழிப்புணர்வு பதாகையுடன் பங்கேற்றனர். திருப்பூரில் அம்மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு நடைப்பயண பேரணியில் ஏராளமான செவிலியர்கள் பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காசநோய் குறித்த விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கம் மற்றும் பேரணியை அம்மாவட்ட ஆட்சியர் திரு தினேஷ்குமார் தொடங்கி வைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு.
மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று சத்தீஸ்கர் மாநில சட்டப்பேரவையின் வெள்ளி விழா கொண்டாட்டங்களில் பங்கேற்றார். அம்மாநில சட்டப்பேரவை சிறப்புக் கூட்டத்தில் அவர் உரையாற்றுகிறார். இந்த கூட்டத்தில் அம்மாநில ஆளுநர் திரு ராமன் டேகா, பேரவைத் தலைவர் டாக்டர் ரமன் சிங், முதலமைச்சர் திரு விஷ்ணுதேவ் சாய், எதிர்க்கட்சித் தலைவர் திரு சரண்தாஸ் மஹந்த் ஆகியோர் சிறப்புரையாற்றுகின்றனர். பின்னர் ஒடிஷா செல்லும் குடியரசுத் தலைவர் நயாகட் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ நீல்தேவ் மாதவ் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்கிறார். அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் திருமதி திரௌபதி முர்மு பங்கேற்கிறார். தமிழகத்தில் உள்ள அனைத்து ஆரம்ப சுகாதார மையங்களிலும் புற்றுநோயை கண்டறிவதற்கான முழு பரிசோதனை இன்னும் பத்து நாட்களில் தொடங்கப்படும் என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இதனை தெரிவித்த அவர், கருப்பை வாய் புற்றுநோய்க்கான ஹெச் பி வி தடுப்பூசி போடுவதற்காக முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். தில்லி சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. ஐந்து நாட்கள் நடைபெறும் இந்த கூட்டத்தொடரில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட் நாளை தாக்கல் செய்யப்படுகிறது. பட்ஜெட் மீதான விவாதம் நாளை மறுநாள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தொடரில் அரசின் வளர்ச்சித் திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பாக முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தின் வனப்பகுதியை ஒட்டிய பகுதிகளில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின்போது ஏராளமான ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டன. சரபரா பகுதியிலும் ராஷ்டிரிய ரைபிள்ஸ் மற்றும் சிறப்பு படையினருடன் பாதுகாப்புப் படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். கைப்பற்றப்பட்ட வெடிபொருட்கள் வெடிபொருள் தடுப்பு நிபுணர்களால் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லப்பட்டு அழிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையின் வித்யவிகார் மேற்கு பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் இன்று அதிகாலை தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார், பலர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்தில் ஏராளமான வீட்டு உபயோகப் பொருட்கள் சேதமடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தீயணைப்பு வீரர்கள் மூன்று மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்திற்கான காரணம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கி உறுதியுடன் இருப்பதாக அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ரஸ்டம் உமிரோவ் தெரிவித்துள்ளார். சவுதி அரேபிய தலைநகர் ரியாதில் நடைபெற்ற அமெரிக்க பிரதிநிதிகளுடனான பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக அமைந்தது என்று அவர் கூறியுள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான முக்கிய அம்சங்கள் குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார்.
I P L cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் தில்லி அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. விசாகப்பட்டினத்தில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் ஏற்பட்ட அமளி காரணமாக அவை நடவடிக்கைகள் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டன. தில்லி உயர்நீதிமன்ற நீதிபதியின் இல்லத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட ரொக்கப்பணம் குறித்து விவாதிக்க திரு ஜே பி நட்டா, திரு மல்லிகார்ஜூன் கார்கே ஆகியோருக்கு மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் அழைப்பு விடுத்துள்ளார். காசநோயை முற்றிலும் அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அனைத்து ஆரம்ப சுகாதார மையங்களிலும் புற்றுநோயை கண்டறிவதற்கான முழு பரிசோதனை விரைவில் தொடங்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். I P L cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் தில்லி அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.